அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழக அரசு இன்று அறிவித்துள்ள மிக முக்கியமான அறிவிப்புகள். கடைசி வரைக்கும் வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இறுதி வரை உள்ளது எல்லாமே பார்த்திங்கன்னா பயனுள்ள ஒரு தகவல்கள் அப்படின்னே சொல்லலாம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் உள்ள பங்குச்சந்தை மற்றும் மதிப்பு பங்குகள் வாரியம் டிஜிட்டல் தங்கத்தில் முதலீடு செய்வதில் கவனமாக இருக்க முதலீட்டாளர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. செபி வெளியிட்டுள்ள அறிக்கையில், டிஜிட்டல் தங்கம் எந்த நிதி அதிகாரத்தாலும் கட்டுப்படுத்தப்படவில்லை என்றும், இது சந்தை பாதுகாப்பு அதாவது செக்யூரிட்டி, வைப்பு டெபாசிட் அல்லது டெரிவேட்டிவ் ஆகும் என்ற வகை இல்லை. இதனால் செபி இவற்றை கண்காணிக்க முடியாது என்றும், இந்த தயாரிப்புகள் செபி கண்பாட்டின் கீழ் செயல்படாது, ஏதேனும் தவறு நடந்தால் முதலீட்டாளர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு கிடையாது என்றும் தெரிவித்துள்ளது. அறிவிப்பு 2. மகளிர் உரிமைத்தொகை தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இன்று புதுக்கோட்டையில் நடைபெற்ற அரசு நலத்திட்ட விழாவில் பேசிய அவர், உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் இந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல 1,14,000 மனுக்கள், பெரும்பாலான மனுக்கள் மகளிர் உரிமைத்தொகை தொடர்பாகவே உள்ளது என்றும் நான் உறுதியோடு சொல்கிறேன். தகுதியுள்ள அனைவருக்கும் விரைவில் மகளிர் உரிமைத்தொகை கிடைக்கப் போகிறது என்றும், தமிழ்நாட்டு மகளிர் முன்னேறி வருவதற்கு துணையாக இருக்கும் இந்த உரிமைத்தொகை நமது திராவிட மாடல் 2.0 ஆட்சியிலும் நிச்சயம் தொடரும் என்று தெரிவித்தார். அறிவிப்பு 3. தமிழகம் முழுவதும் இனி அடுக்குமாடி குடியிருப்பு, வணிக வளாகங்கள் கட்டுபவர்களுக்கு புதிய விதிமுறை வகுக்கப்பட்டுள்ளது. அபார்ட்மெண்டுகளில் மின்சார வாகனத்திற்கான சார்ஜிங் வசதி அமைக்க வேண்டும் எனவும் தமிழக அரசு புதிதாக உத்தரவிட்டுள்ளது. அதன்படி குடியிருப்புகள், வணிக தொழிற்சாலை மற்றும் கல்வி நிறுவன வளாகங்களில் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் வசதி கட்டாயம் ஏற்படுத்தும் வகையில் விதிகளில் திருத்தம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. புதிதாக திருத்தம் செய்யப்பட்ட விதிகளின்படி 750 சதுர மீட்டருக்கு அதிகமான கட்டுமான பரப்பு அல்லது 8 வீடுகளுக்கும் அதிகம் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள், 50க்கு மேற்பட்ட வீடுகள் உள்ள குடியிருப்புகளில் பார்வையாளர்களுக்கும் ஃபாஸ்ட் சார்ஜிங் வசதி ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பு 5. தமிழ்நாடு அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறை சார்பில் 50 புதிய நிரந்தர ஆதார் சேவை மையங்கள் தொடங்கப்பட்டுள்ளது என்று எல்காட் தெரிவித்துள்ளது. பள்ளிகளில் ஆதார் பதிவுகளை மேற்கொள்ள டிசம்பர் முதல் தினமும் 379 முகாம்கள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அறிவிப்பு 6. மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு போட்டித் தேர்வுகளில் பணி அனுபவத்தின்படி வெயிட்டேஜ் மதிப்பெண் வழங்கும் திட்டம் தமிழ்நாடு அரசு அறிவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. அதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு துறைகளில் பணியாற்றிய ஆண்டுகளின் அடிப்படையில் இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் வழங்கப்படும் என்றும், அடுத்த 3 ஆண்டுகளில் நடைபெறும் அரசு போட்டித் தேர்வுகளுக்கு இது பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 முதல் 10 ஆண்டு பணி அனுபவம் பெற்றவர்களுக்கு 5% மதிப்பெண்களும், 11 முதல் 15 ஆண்டு பணி அனுபவம் பெற்றவர்களுக்கு 8% மதிப்பெண்களும், 16 ஆண்டு மற்றும் அதற்கு மேல் பணி அனுபவம் பெற்றவர்களுக்கு 10% வெயிட்டேஜ் மதிப்பெண்களும் வழங்கப்படும் என அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண்கள் தகுதி தேர்வுகளான ஆசிரியர் தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, முதல்நிலை தேர்வுகளுக்கும் பொருந்தாது என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அறிவிப்பு 7. ரூபாய் 10 கோடி மதிப்பில் 25 அன்புச்சோலை மையங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். மதுரை, கோவை, திருச்சி உள்பட 10 மாநகராட்சிகளில் தலா 2 என மொத்தம் 20 அன்புச்சோலை மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரியில் தலா 2, சென்னையில் 3 அன்புச்சோலை மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் 11-11-2025 முதல் 3 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட உள் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்றும், இதன் காரணமாக இன்று 11-11-2025 தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மழை பெய்ய வாய்ப்புள்ளது. 12-11-2025 தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அறிவிப்பு 9. தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இயங்கி வரும் ஆகம பயிற்சி பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு வழங்கப்படும் மாத ஊக்கத்தொகையை தமிழக அரசு அதிரடியாக உயர்த்தியுள்ளது. இந்த ஊக்கத்தொகை உயர்வு பாரம்பரிய கலைகள் மற்றும் ஆகம விதிகளை கற்க விரும்பும் மாணவர்கள் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் மொத்தம் 18 பயிற்சி பள்ளிகள், அர்ச்சகர், ஓதுவார், தவில், நாதஸ்வர பள்ளிகள் மற்றும் வேத ஆகம பாடசாலைகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு உணவு, உடை மற்றும் உறைவிட வசதிகளுடன் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகையும் வழங்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த ஊக்கத்தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. முழுநேர பயிற்சி பெறும் மாணவர்கள் மாத ஊக்கத்தொகை ரூபாய் 4000-த்திலிருந்து ரூபாய் 10,000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. பகுதி நேர பயிற்சி பெறும் மாணவர்கள் மாத ஊக்கத்தொகை ரூபாய் 2000-த்திலிருந்து ரூபாய் 5000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த ஊக்கத்தொகையானது கடந்த 2022ஆம் ஆண்டு வரை முழுநேர மாணவர்களுக்கு வெறும் ரூபாய் 1000 என வழங்கப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. பத்தாவது அறிவிப்பு. சத்துணவு அங்கன்வாடிகளுக்கு ஓராண்டுக்கான 113 கோடி முட்டைகளை கொள்முதல் செய்ய டெண்டர் கோரப்பட்டுள்ளது. 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மதிய நேரத்தில் உணவுடன் முட்டை வழங்கப்படுகிறது. அங்கன்வாடிகளில் படிக்கும் குழந்தைகளுக்கும் மதிய உணவுடன் முட்டை வழங்கப்படுகிறது. 113 கோடி முட்டைகளை கொள்முதல் செய்ய சமூக நலத்துறை டெண்டர் கோரியுள்ளது. பள்ளிகளில் உள்ள சத்துணவு மையங்களில் 38,77,438 மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர். அங்கன்வாடி மையங்களில் 18,00,274 குழந்தைகள் பயன்பெறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற தமிழக அரசின் தினசரி அறிவிப்புகளை தெரிந்து கொள்ள பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை பயனுள்ளதாக கருதினால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.